வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பலி வாசகங்கள் நம்மை நம்பிக்கையில் வளர செய்கின்றன. பவுலும் பர்னபாவும் எதிர்ப்புகளை சந்தித்த போதும் இறைவனின் சத்தியத்தை விடாமல் பிற இனத்தாரிடம் பகிர்ந்ததை முதலாம் வாசகம் கூறுகிறது. நம் வாழ்க்கையிலும் எதிரிகள் தோல்விகள் வந்தாலும் நம் பங்கு நிறைவேறும் வரை நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிறது. இயேசுவை காண்பது தந்தையை காண்பது போலவே ஆகும். வாருங்கள், கவனமுடன் திருப்பலி வாசகங்களை கேட்போம். முதல் வாசகம்: நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்கிறோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். அடுத்து வந்த ஓய்வு நாளில் ஆண்டவரின் வார்த்தையை கேட்க ஏறக்குறைய நகரத்தார் அனைவரும் கூடி வந்தனர். மக்கள் திரளை கண்ட யூதர்கள் பொறாமையால் நிறைந்து பவுல் கூறியதை எதிர்த்து பேசி அவரை பழித்துரைத்தார்கள். பவுலும் பர்னபாவும் துணிவுடன், கடவுளின் வார்த்தையை உங்களுக்குத்தான் முதலில் அறிவிக்க வேண்டியிருந்தது. ஆனால் நீங்கள் அதனை உதறி தள்ளி நிலை வாழ்வுக்கு தகுதியற்றவர்கள் என்று உங்களுக்கு நீங்களே தீர்ப்பளித்துக் கொண்டீர்கள். எனவே நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்கிறோம். ஏனென்றால் உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை வேற்றினத்தார்க்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார் என்று எடுத்து கூறினார்கள். இதை கேட்ட பிற இனத்தார் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆண்டவரின் வார்த்தையை போற்றி புகழ்ந்தனர். நிலை வாழ்வுக்காக குறிக்கப்பட்டோர் அனைவரும் நம்பிக்கை கொண்டனர். அப்பகுதி எங்கும் ஆண்டவரின் வார்த்தை பரவியது. ஆனால் யூதர்கள் கடவுளை வழிபட்டு வந்த மதிப்புக்குரிய பெண்களையும் நகரின் முதன்மை குடிமக்களையும் தூண்டிவிட்டு பவுலையும் பர்னபாவையும் இன்னலுக்குள்ளாக்கி அவர்களை தங்களது நாட்டிலிருந்து துரத்திவிட்டார்கள். அவர்கள் தங்கள் கால்களில் படிந்திருந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறிவிட்டு இக்கோனியாவுக்கு சென்றார்கள். சீடர்களோ தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல்.
பல்லவி. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண் முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். பல்லவி. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். பல்லவி. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். நற்செய்தி வாசகம். என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டுமிருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே.
நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் பவுலும் பர்னபாவும் மக்களுக்கு இறை வார்த்தையை பகிர்ந்தபோது யூதர்கள் பொறாமையால் அவர்களை எதிர்த்தனர். ஆனாலும் அவர்கள் பயப்படவில்லை. நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்கிறோம் என்று துணிந்து அறிவித்தனர். இது நமக்கு ஒரு பாடமாகும். சிலர் நம்மை ஏற்காவிட்டாலும் நாம் சரியானதை செய்யும் துணிவு வேண்டும். இறைவனின் வார்த்தை ஒரு சிலரால் நிராகரிக்கப்படலாம், ஆனால் அது தடைபடாது. அதை ஏற்க தயார் உள்ளவர்கள் மூலம் விரிந்தடையும். அதனால்தான் நீ உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்காக ஒளியாக இருப்பாய் என்று பவுல் கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு இன்றைய முதல் வாசகம் அழைப்பு விடுக்கின்றது. நம் நம்பிக்கையை வேறு யாராலும் பாதிக்க விடக்கூடாது. இறைவனின் வார்த்தையை நாம் அச்சமின்றி பகிர வேண்டும். ஒரு இடத்தில் மறுக்கப்பட்டாலும் வேறு இடத்தில் கடவுள் நிச்சயம் வாய்ப்பு கொடுப்பார் என்று. இன்றைய பதிலுரை பாடல், மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இந்த திருப்பாடல் இறைவனின் மீட்பை புகழ்கிறது. அவர் நமக்கு நீதியும் உறுதிமொழியும் அளிக்கிறார். இஸ்ரவேலுக்கு பரிசுத்தமாக நடந்த இறைவன் இன்றும் நம் ஒவ்வொருவருடனும் நடந்து கொள்கிறார். கடவுள் நம் வாழ்க்கையில் செய்த நன்மைகளுக்காக நன்றியுடன் வாழ வேண்டும். அவர் நமக்கு மிக பெரிய விடுதலை, பாதுகாப்பு அளித்தவர் என்பதை சாட்சி சொல்ல வேண்டும். நாம், நம் குடும்பம், நம் நாடு இவை அனைத்தும் அவர் கையில் உள்ளது.
ஆகவே எப்போதும் அவருக்கு நன்றி உரைக்க வேண்டும். இயேசுவை காண்பது தந்தையை காண்பது போலவே ஆகும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தமது சீடரான பிலிப்பிடம் மிக முக்கியமான ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறார். நம்மில் பலர் இறைவனை நேரில் காண வேண்டும் என்கிற ஆசையில் இருக்கிறோம். ஆனால் இயேசுவின் வார்த்தைகள் நம்மை உணர செய்கின்றன. என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். இயேசுவின் வாழ்க்கை, அவரின் அன்பு, தயை மற்றும் உயிர்த்தெழுதல் அனைத்தும் தந்தையின் இதயத்தையே நமக்கு வெளிப்படுத்துகின்றன. இயேசுவை நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறோமா? அவரை நம்புகிறோமா? அவர் மீது நம்பிக்கை வைத்தால் நாமும் அற்புதங்களை காணலாம். ஏனெனில் அவர் சொல்கிறார், நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். இவ்வாறு நம் வாழ்வில் நாமும் இறை நம்பிக்கையோடு செயல்படும் போது நம்முடைய செயல்கள் மூலம் மற்றவர்களும் தந்தையின் அன்பை காண்பார்கள். அன்பானவர்களே, இன்றைய வாசகங்கள் நம்மை சவால்கள் மத்தியிலும் இறைவனின் செயலை நம்புமாறு அழைக்கின்றன. நம் வாழ்க்கையில் உறுதி பெறுவோம். பவுலை போலவே நாம் கூறுவோம், நீங்கள் நிராகரித்தாலும் நாங்கள் நிற்கப் போவதில்லை. இறைவனின் வார்த்தை பரவ வேண்டும். இயேசுவின் வார்த்தைகளை நம்புகிறவர்களுக்கே விசுவாசத்தின் அற்புதங்கள் நடைபெறும். அதனால் இன்று உங்கள் உண்மையான தேவைகளை இறைவனிடம் கூறுங்கள். அவர் நிச்சயம் பதில் தருவார். இறைவா, இன்றைய வாசகங்கள் வழியாக எங்களை உம்முடைய அருளில் நிலைத்திருக்க அருள் புரியும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.